உன்னோட பொழப்புக்கு நீ வீட்டுக்குள்ள சூட்டிப்பானவ, சரியா? ஆரோட கட்டுப்பாட்டுக்கு நிக்க மாட்ட, புரியுதா இல்லையா? உனக்கு 16 வயசுல அவ இறங்குனவ, புரியுதா இல்லையா?
ஆமாம்.
அப்படி இருந்தோம் உன்னோட மனம் அந்த இடத்துல தடுமாறி நின்னுச்சு.
தடுமாறி.
தடுமாறி நின்னது நீ போயிருந்தே உன்னோட வாழ்க்கை ஜெகஜோதியா இருந்திருக்கும், புரியுதா இல்லையா?
ஆமாம்.
இப்ப நின்ன வாழ்க்கை உனக்கு எதுவுமே நிலைச்சு நிக்கிறது இல்ல. நீ போற இடமும் சரி வர்ற இடமும் சரி உனக்கு சொல் பேரு அவ பேரு இதெல்லாம் தான் நிக்கும், சரியா?
ஆமாம்.
உனக்கு நீ நிக்கிற இடமே உனக்கு அசுத்தமான இடத்துல தான் நிக்கிற, புரியுதா இல்லையா? உனக்கு மனசுக்குள்ளார உன்னோட குழந்தைங்க கூட உனக்கு வந்து பேசுறதுக்கு உண்டான வழி கிடையாது.
இல்லை.
உன்னோட கணவனும் உனக்கு வந்து நிக்கிறது கிடையாது. நீ கட்டி போன இடத்துல இருந்தே உனக்கு பிரச்சனைகள் ஆரம்பமாயிருச்சு, புரியுதா இல்லையா?
ஆமாம்.
நிம்மதியும் இழந்தாச்சு. வெளி உலகத்துக்கு தான் நீ புன்சிரிப்பு, உள்ளுக்குள்ளார பொங்கி தான் நிக்கிற, புரியுதா இல்லையா? அந்த அளவுக்கு உன்னை நிலைநாட்டி வச்சுட்டாங்க தாய். உன்னோட தாயை உனக்கே கட்டு போட்டு, சரியா? நீ வேற மாதிரி போறதுக்கு உண்டான வழியெல்லாம் கொடுத்தாச்சு. நீ போற இடத்த அவங்க சூதாரிக்கிறதுக்கு பார்த்தாச்சு, சரியா இல்லையா? அதை கண்டு காணிக்கிறதுக்கு உனக்கு உண்டான வழியும் கொடுத்துட்டாங்க. உறவு முறைக்கும் உனக்கு பந்தங்கள் கொண்டு வந்துருச்சு, சரியா? சொந்த பந்தத்துக்கு போனாலுமே உனக்கு பகையில தான் வந்து நிற்கும், புரியுதா இல்லையா?
ஆமாம்.
ஒருத்தவங்களும் ஆதரிப்புக்கு உண்டான வழி கிடையாது. வீட்டை விட்டு வெளியேறி நிக்கிற, புரியுதா இல்லையா? அப்பயுமே உனக்குண்ட ஆதரவுக்கு அந்த இடத்துல யாரும் இல்ல, தன் மானத்துல நின்னுட்டு இருக்க, சரியா இல்லையா? உனக்கு போற இடமும் சரி வர்ற இடமும் சரி எல்லாமே அவ பேர்ல தான் நிக்குது, புரியுதா இல்லையா? அத்தனைக்கு நான் உனக்கு கூட வர்றேன். உன் தாயை நீ கைக்குள்ள வச்சுக்க, சரியா இல்லையா? உனக்கு யார் யாரு என்னென்ன செஞ்சாங்கிறத நான் உனக்கு காட்டி கொடுக்குறேன், புரியுதா இல்லையா? 3 அமாவாசை 3 பௌர்ணமி நீ விரதம் இருந்து 3வது பௌர்ணமிக்கு நீ எல்லைக்கு போயிட்டு வா, சரியா? நீ எல்லையில மிதிச்சிட்டு வா, உன்னோட எல்லையில மிதிச்சிட்டு வா, அவளோட எல்லையில மிதிச்சிட்டு வா, சரியா?
போகிறோம்மா.
நின்னுட்டு அமாவாசை அன்னைக்கு அந்த இடத்துல காலை வச்சுட்டு வரும்போது உனக்கு நான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன், புரியுதா இல்லையா? வர்ற அடுத்து இந்த அமாவாசை இல்லாம அடுத்த அமாவாசை நீ இந்த இடத்துக்கு வா, சரியா?
வரேன்.
நீ வந்து 2 பேத்துக்கு வாக்கு கொடு, புரியுதா இல்லையா?
சரி தாய்.
உன்னோட வாக்குக்கு நான் அந்த இடத்துல கட்டுப்படுத்தி நிக்க வைக்கிறேன், இந்த இல்லையா? பிடிச்சிக்கோ, கவலைப்படாத, கண்ணீர் விடாத. உன்னை யாராலாம் எந்த நேரத்துல உன்னைய சொன்னவங்களாம் உன் இடத்துக்கிட்ட வந்து தான் பேசுனது தப்புங்கிறத உனக்கு வந்து உறுதிப்படுத்தி கொடுக்குறேன், சரியா? கொஞ்ச நாள் கொஞ்சம் பொறுமையா இரு. உன்னோட குழந்தைங்க உன்னோட பேச்சுக்கு நிக்காது, சரியா? இன்ன வர அது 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 வேலையை தான் பண்ணும்.
படிப்பே அவங்களுக்கு சுத்தமாக ஏற மாட்டேங்குது தாய்.
அம்மா, அதனோட வம்ச வழி எப்படி தெரியுமா இல்லையா? அதனோட வம்சம் யாருக்கும் அந்த ஒரு நிலை கிடையாது. அந்த வம்சத்துல வந்தது.
ஒரு இடம் வாங்கி வீடு கட்டலான்னு இது பண்ணிட்டு தாய். அதுக்கு எதனா முடிவு.
நான் வழி கொடுக்குறேன் உனக்கு. நான் என்ன சொன்னேன்? அந்த இடத்துல போய் மண் மிதிச்சிட்டு வரும்போது உனக்கு ஒரு வழி கொடுப்பேன்னு சொன்னேன்ல, அந்த வழி அப்ப நான் கொடுப்பேன். அந்த வழி கொடுக்கும்போது நீ தாராளமா இறங்கி வேலை செய். உனக்கு நான் துணை வர்றேன், புரியுதா இல்லையா?
சரி.
கலங்காத. ஆ?
தொடக்கூடாது கருப்பன்.